நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இருபத்து ஒன்று, இறைவார்த்தைகள் பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது. தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்த போதும் நீயே இடையை கட்டிக்கொண்டும் உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போதும் நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பம் இல்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டு அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் இடையிலான ஓர் அழகான ஆழமிக்க உரையாடல் இன்று எமக்கு தரப்படுகின்றது. இந்த உரையாடலில் பேதுரு தம்மீது கொண்டிருந்த உண்மையான ஆழமான அன்பை இயேசு வெளிக்கொணர்கின்றார். யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று மூன்று முறை கேட்டபோது பேதுரு மிகவும் எளிமையான ஓரிரு வார்த்தைகளில் ஆம் என்று பதில் சொல்லுகிறார். ஆனால் அவரது வார்த்தைகள் சொல்லாத பேரன்பை பின்னாளில் அவரது சாவு சொல்லப்போவதை இயேசு எடுத்து காட்டுகின்றார்.
யாரோ ஒருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என்று இயேசு பேதுருவின் சாவு எப்படி அமையும் என்பதை எடுத்து காட்டுகிறார். அதாவது பேதுரு தமது சாவின் மூலம் அவர் இயேசுவின் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்துவார் என்று கூறுகின்றார். அதுவே பின்னாளில் நடந்தது. பேதுரு கடைசியாக சிலுவையில் அறையப்படுகின்றார். அப்போது பேதுரு இயேசு கொல்லப்பட்டதைப் போல தாம் கொல்லப்பட தகுதியற்றவர் என்று கருதி தன்னை தலைகீழாக சிலுவையில் அறையும்படி கேட்டு நிற்கின்றார். அவரது விண்ணப்பத்தின்படி அவர் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகின்றார். இங்கு இயேசு அன்பை பார்க்கின்ற விதம் வேறுபடுகின்றது. பேதுரு தமக்காக இறப்பார் என்று மட்டும் இயேசு சொல்லவில்லை. அதற்கு மேலாக அவ்வாறான பேதுருவின் அன்பை அவர் அனுமதிக்கின்றார். அதாவது பேதுரு தமக்காக சாவடைவதை அனுமதிக்கின்றார். பெரும்பாலும் நாங்கள் அன்பு செய்யும் ஒருவர் எங்களுக்காக சாவடைவதையோ ஏன் துன்பப்படுவதையோ நாங்கள் தவிர்க்கவே முயல்வோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அன்பு செய்கின்றவர் துன்புறும் போது அதிலிருந்து அவர் விடுதலை பெற எம்மாலான முயற்சிகளையும் மேற்கொள்வோம். இவற்றில் எந்த அன்பு சிறந்தது? நாங்கள் பார்ப்பதைப் போல இயேசு துன்பத்தை பார்க்கவில்லை. ஓர் உயர்ந்த நோக்கத்துக்காக துன்பம் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது அந்த துன்பம் அன்புக்கு எதிரானதாக இருக்காது. துன்பம் தன்மட்டிலே ஒன்றுமில்லாதது, மதிப்பற்றது. ஆனால் மற்றவர்களுக்காக துன்பம் தியாகத்தோடு விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படும் போது அது மிகுந்த வலிமையை பெற்றுக்கொள்கின்றது. இதுவே பேதுருவின் இயேசுவுக்கான தியாக அன்பிலும் வெளிப்படுகின்றது. பேதுருவின் சிலுவை அவருக்கு நிலைவாழ்வை பெற்றுக் கொடுத்தது. புனிதத்தின் முடியை அவருக்கு சூட்டியது. முழு திரு அவையும் அவரால் மகிமை பெற்றது. இயேசுவின் வேறுபட்ட அன்பின் பார்வையை இன்று சிந்திப்போம். இயேசு பேதுருவின் அன்பை அதற்காக அவர் பட்ட அன்பின் சாவை ஏற்றுக்கொண்டது போல நாமும் மற்றவர்கள் எமக்காக படுகின்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்வோமா? செபம். ஆண்டவரே, உமது பார்வையை போன்று மற்றவர்கள் எம்மேல் கொள்ளும் அன்பை நோக்க அருள்தாரும். ஆமென்.